என் அன்பு தமிழ் நண்பர்களே, மறுமுறை உங்களை இப்பகுதியில் சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் தெய்வீக குரலில் மனித குரல் என்ற தலைப்பில் திருவள்ளுவர் எழுதிய சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால வாழ்வில் நடைபெறும் மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். குரலின் கருத்தையும் கதையையும் இணைந்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். தற்போது அவர் எழுதிய ஒழுக்கமுடைமை அதிகாரத்தில் 7ஆம் குறள், அதாவது இது எண்ணிக்கைப்படி 137ஆம் குறள். குறள் என்னவென்றால், ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. இதன் பொருள் என்னவென்றால், ஒழுக்கத்தால் உயர்வை அடைவர், ஒழுக்கமில்லாதவர் வேண்டாத பழி அடைவர். கதையை பார்ப்போம். ஜான்சி கல்லூரி முதுகலை மாணவி, தந்தை பரசுராம், ஜவுளி வியாபாரம், அப்பர் மிடில் கிளாஸ் வாழ்க்கை, பணியாளர்களுடன் வியாபாரம் செய்ய அளவு கடை தொழில். பரசுராம் மனைவி காயத்ரி கல்லூரி ஆசிரியை. ஜான்சி படிக்கும் கல்லூரியில் அவர் ஆசிரியராக உள்ளார். முற்போக்கெண்ணம், திறமை நிறைந்தவர் என்று பெயர் பெற்றவர். பரசுராம் கடையில் வேலை செய்யும் மூத்த பணியாளர் கோதண்டராம், அவரது மகன் ஜெயராம். ஜான்சி வகுப்பு சகமானவன் ஜெயராம். படிப்பில் சராசரிக்கும் மேல், குறைவான பேச்சு, செயல் முயற்சி, குடும்ப பாக்கு, அடக்கம், பண்பு உள்ளவன். துஷ்யந்த் ஜான்சியின் வேறொரு வகுப்பு சகமானவன். ஸ்மார்ட் மற்றும் செல்வந்தர் கிருஷ்ணகுமார் மகன். கிருஷ்ணகுமார் ஊர் அறிந்த தொழில் அதிபர். பல தொழில்களில் முதலீடு உண்டு, அதில் சம்பாதிப்பவர். கிருஷ்ணகுமார் மனைவி கிருஷ்ணகுமாரி பட்டதாரி, மாடர்ன் பெண். பரசுராம் தன் சமூக சேவைகளை அந்தஸ்தாக செய்ய ஊர் லயன்ஸ் கிளப்பில் மெம்பராக உள்ளார். அதே லயன்ஸ் கிளப்பில் கிருஷ்ணகுமாரும் மெம்பர். ஆகையால் இருவருடைய நெருங்கிய நட்பும் உண்டு, கொஞ்சம் மாடர்ன் வாழ்க்கையும் மது சீட்டு போன்றதும் உண்டு. துஷ்யந்த் படிப்பில், ஸ்போர்ட்ஸில், கல்லூரி பல கலை மன்றங்களில், சமூக சேவைகளில் முதலாவதாக வருபவன். ஆனால் டேக் it easy மனப்பான்மை அவனுக்கு கிடையாது. மற்ற மாணவர்களை கேலி கிண்டல் செய்வது, தன் பெருமையை வெளிக்காட்டிக் கொள்வதில் நாட்டம் உள்ளவன். ஜெயராம் பலமுறை துஷ்யந்தால் இதுபோல பாதிக்கப்பட்டுள்ளான். ஜெயராமின் உடை, பணிவு, அடக்கம், அதிகம் பேசாமை எல்லாம் துஷ்யந்தால் பலமுறை விமர்சிக்கப்பட்ட அவை.
துஷ்யந்தை விரும்பாத ஆசிரியர் மாணவர் அக்கல்லூரியில் இல்லை எனலாம். அவனுடைய செல்வமும் செல்வாக்கும் இதற்கு உதவின. உள்ளூர் லயன்ஸ் கிளப் மூலம் கிருஷ்ணகுமார் பல உபயோகமான செயல்களை உதவிகளை துஷ்யந்த் படிக்கும் கல்லூரிக்கு செய்தும் உள்ளார். இதுவும் துஷ்யந்துக்கு ஒரு வரவேற்பான பாயிண்டாக ஆகிவிட்டது. ஜான்சி கல்லூரி படிப்பு முடிந்ததும் குரூப் 1 தேர்வு எழுத இப்போதே தனியார் பயிற்சி கூடத்தில் காலை நேரங்களில் படித்து வந்தால் விடுமுறை நாட்களில் இசை பயிற்சி உண்டு. ஜான்சி காலை விரைவில் இதற்காக செல்வதால் அவளுக்கு வேண்டிய காலை மதிய உணவு ஜெயராம் மூலம் அனுப்ப ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அவள் இசை பயிற்சிக்கு தேவையானதும் ஜெயராமின் மூலமே நடந்தது. இவையும் துஷ்யந்தனின் கிண்டலில் உள்ளடக்கம்தான். துஷ்யந்தன் தன் பணக்கார நண்பர்கள் மூலம் விரும்பியே மது ரேஸ் என பந்த வாழ்வு வாழ்ந்தான். அது செல்வந்தர்கள் அடையாளம் என்று கூறுவான். தான் செய்யும் ஸ்போர்ட்ஸ் உடற்பயிற்சிகள், நல்ல உணவு இவை தன் ஆரோக்கியத்தை இந்த பழக்கத்தினால் வரும் குறைவுகளை போக்கி காக்கும் என நம்பினான் கூறுவான். ஜான்சி தாய் தந்தை துஷ்யந்தன் சுறுசுறுப்பால் கவரப்பட்டு துஷ்யந்துக்கு ஜான்சியை மனமுடித்து தர கிருஷ்ணமூர்த்தி தம்பதிகளை கேட்க அவர்கள் ஜான்சியை துஷ்யந்தை கேட்பதற்கு முன் நாம் நால்வரும் திருப்பதி போய் சுவாமி தரிசனம் முடித்து கேட்கலாம் என்று புறப்பட்டனர். இது அவர்கள் குடும்ப வழக்கமாக அவர்கள் கூறினர். பரசுராம் செல்வ ஜெயராமை துணை வேலைக்காக கூடவே அழைத்துச் சென்றார். செல்லும் போது கார் விபத்தில் ஜெயராம் தவிர நால்வரும் அடிபட மருத்துவமனையில் நால்வரையும் ஜெயராமன் சேர்த்தான். 10 நாட்கள் அவர்கள் நால்வரும் தேறி மருத்துவமனையில் இருந்து வரும் வரை ஜெயராம் பணி தாய் தந்தையருக்கு செய்யும் பணியாக கனிவான பணிவாக இருந்தது. ஜான்சியும் ஓடியாடி வேலை செய்தால் துஷ்யந்த் விசிட் செய்து பார்வையாளராக இருந்து தன் பணி கவனிக்க சென்று விட்டான். பரசுராம் காயத்ரி துஷ்யந்த் செயலை பார்த்து யோசித்தனர். ஜெயராம் செயலை எண்ணி மனம் மகிழ்ந்தனர். வீட்டிற்கு வந்ததும் ஜான்சியின் திருமண பேச்சு ஆரம்பிக்க ஜான்சியின் சாய்ஸ் ஜெயராமனாக இருந்தது. அவர்களுக்கும் பெற்றோருக்கும் இது பிடித்திருந்தது. மனதாலும் உடலாலும் செயலாலும் நல்வாழ்வு வாழும் மனிதனே மிகப்பெரிய செல்வந்தன். வாய்ப்புள்ளது என்பதற்காக உடலை மனதை நற்செயல்களை இன்பம் நினைத்து புறக்கணித்தல் தவறு.
இது அறிவும் அன்று குற்றம் என்று பரசுராம் தம்பதிகள் உணர்ந்தனர், கூறினர். நடந்த செயல்களால் திருப்பதி பெருமாள் தெய்வத்தின் விருப்பமும் அதுவே என்று தெளிந்து ஜான்சி ஜெயராம் திருமணம் ஓகேயானது. திருமணம் நடந்தது. இடையில் துஷ்யந்த் பழக்க வழக்கங்களால் ஆரோக்கியம் குறைந்து மருத்துவமனை சேர்ப்பு என கேள்விப்பட்டனர், வருந்தினர். நண்பர்களே, இத்துடன் கதை முடிகிறது. நண்பர்களே, வாய்ப்புகள் வாழ்வில் பல வருகிறது, வசதிகள் பல வருகிறது. வசதிகளையும் வாய்ப்புகளையும் இணைத்து நல்ல வழியில் செய்யும் பொழுது பலருக்கும் நன்மை உண்டாகிறது. அதுவே சமுதாயமும் விரும்பும் ஒரு செயலாக மாறுகிறது. ஆனால் வசதிகள் வந்தும் நாம் உண்டாக்கும் வாய்ப்புகள் பல துன்பங்கள் நிறைந்த சூழ்நிலையில் கொண்டு போய் விடுகிறது. சமுதாயம் இதை ஏற்றுக்கொள்வதில்லை. அதனால் வசதிகள் வாய்ப்புகளை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். அதனை புரிந்து யாவரும் நடந்து கொண்டால் அது யாவருக்கும் நலம் என்று வள்ளுவர் இக்குறளில் கூறுகின்றார். நாமும் சிந்திப்போம். இத்துடன் இக்கதை முடிகிறது. இக்குறளில் வரும் கதையில் வரும் படங்களும் கருத்தும் கற்பனையானவை. அவை கதை சொல்ல வந்தவை, யாரையும் எதையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் முருகனர்களால் மேலும் தமிழ் வளர வேண்டி உங்களிடம் விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.